இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி? பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்று கடந்த நாட்களிலே நாம் தியானித்தோம். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த உலகத்திற்குள்ளே முதல் குடும்பத்தின் மூலமாக பாவம் உட்பிரவேசித்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆதாம் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டு கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தார்கள். பாவம் உலகத்திற்குள்ளே பிரவேசித்தது என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை நாம் இன்னும் வேதாகமத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். நம்முடைய குணங்கள் இயல்பாகவே பாவம் நிறைந்த ஒரு குணங்களாய் இருக்கிறபடினாலே, அல்லது ஜென்ம சுபாவம் நமக்குள்ளே குடியிருக்கிறபடினாலே, நான் மனம் திரும்ப வேண்டும் அல்லது நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று எட்டிலே நாம் வாசிக்கின்ற போது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது என்று வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வார்த்தை இன்னும் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டும், விடுதலையை பெற்றிருக்க வேண்டும், பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு கூட ஆழமாய் தியானிக்கிறோம்.
பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற தலைப்பிலே முதலாவதாக மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு எழுதுகிறதாவது என்று வேதம் சொல்லுகிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். நமக்குள் நாம் அதிகமாக எண்ணிக்கொள்ளுகிற ஒரு காரியம் என்னவென்றால், நம்மை யாரும் கவனிக்கவில்லை, நாம் செய்கிறது ஒருவருக்கும் தெரியாது என்று சொல்லி நாம் எண்ணிக்கொள்ளுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உன் கிரியைகளை உன் செயல்பாடுகளை நான் அறிந்திருக்கிறேன். ஒரு விசை ராஜாவுக்கு சொன்னபோது, இந்த கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஆகிய எலிசா, நீர் எதை பேசினாலும் நீர் எதை பேசினாலும் எங்கே பேசினாலும் அதை அறிவிப்பான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவனுக்கு மறைவானது ஒன்றுமில்லை, அவருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது. நாம் தான் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லி நாம் தவறுக்கு மேல் தவறு செய்கிற ஒரு நபராக, அல்லது பாவத்துக்கு மேல் பாவத்தை செய்து பாவத்தை கூட்டிக் கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். எனவேதான் யோசேப்பு சொன்னார், தேவனுக்கு விரோதமாக இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி? யோசேப்பின் எண்ணங்கள், அவன் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடினாலே தேவன் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று எண்ணினான். எனவே பாவத்திற்கு விலகி ஓடினான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் நம்முடைய பொல்லாத கிரியைகளை விட்டு விலக வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் விலகுகின்ற பொழுது நான் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்கிறோம், மனம் திரும்புகிறோம், கர்த்தருக்குள்ளே பலப்படுகிறோம், கர்த்தருடைய ஆவியானவருக்கு நேராக நம்மை திருப்பிக் கொள்ளுகிறோம். இளையகுமாரன் எப்படி தன்னுடைய தகப்பனிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டு சேர்ந்தானோ, அப்படி நான் பரம தகப்பனை நோக்கி நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுகின்ற பொழுது அவர் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் மனம் திரும்பி இருக்கிறேனா? மனம் திரும்பி இருந்தால் மனம் திரும்பி இருந்தால் கர்த்தருக்கு நேராக விசுவாசத்தோடு பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்தால் அவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அளவில்லாமல் ஊற்றுவார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்புவோம், கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம், கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபைகளை பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.